அஸ்வினிக்கு அடுத்தது என்ன நட்சத்திரம்?
பரணி.
பரணி.
ஆமா,
ஓகே,
பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய சுக்கிரனுடையது.
பரணி என்பது யாருடைய நட்சத்திரம்? பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஓகே, சுக்கிரனுக்கு மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா,
அப்ப வந்து பரணியை சொல்லியாச்சு.
பரணி பூரம் பூராடம் எழுதிட்டு.
ஆ, பூரம் நான் எழுதுறேன், நீங்க அங்கே நின்று போவோம்.
நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் சேட்ல கமெண்ட் பண்ணுங்க. மேடம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க, சேட்டை படிப்பாங்க. ஓகே.
ஓகே, நேரடியாக பாருங்க. சுக்கிரனுக்கு வந்து மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. பரணி ஒன்று, பூரம் ஒன்று, பூராடம் ஒன்று. இப்போ இந்த பரணி பூரம் பூராடம் என்பது உங்களுக்கு வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில இருக்கா, அல்லது தடை தாமதம் நோய் நொடிகளை தரக்கூடிய நிலையில இருக்கா? அதை எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, சிம்பிள் மேட்ரு. நீங்க பிறந்தது வந்து உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அதுல நீங்க பிறந்தது வந்து திருதி நாமயோகம், வியதிபாத நாமயோகம், அதே போல மகேந்திரம் நாமயோகம். இந்த மூன்று நாமயோகத்தில் பிறந்திருந்தால் நட்சத்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்கள் அல்லாமல் குருவுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த ஆறு நட்சத்திரங்கள் மூணு நாமயோகங்கள். இதுல பிறந்திருந்தீங்கன்னா நிச்சயமா வந்து பாதிப்பு இருக்கும். அதை என்ன வந்து நீங்களே வந்து தெரிஞ்சுக்க முடியும். எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்ற கிரகமும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவாக வந்து ஜோதிடத்தில் வந்து சுக்கிரன் என்பது கலஸ்தரக்காரகன். அப்ப இந்த கலஸ்தரக்காரகன் பாதிக்கப்பட்டால் திருமண வாழ்க்கை என்பது நிச்சயமாக வந்து பாதிக்கப்படும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. கரெக்டுங்களா? நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை என்பது பாதிக்கப்படும். அதே போல சுக்கிரன் ஒருவருக்கு கெட்டு போயிருந்தது அப்படின்னா அவங்க வந்து புது வண்டி வாகனங்களை வந்து வாங்கவே முடியாது. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, அது நிச்சயம் வந்து வாங்க முடியாது. நம்ம வந்து பழைய வண்டிகளை வந்து டூ வீலரோ ஃபோர் வீலரோ வாங்குவோம். அது ஒழுங்காக ஓடாது. பொழுதனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். நமக்கு வேலைகள் வச்சுட்டே இருக்கும், செலவுகள் என்பது நடந்துகிட்டே இருக்கும். ஏதாவது வந்து விபத்துகள் ஏற்படலாம், ஆர்சி இருக்காது, அப்படி இல்லைனாக்க இன்சூரன்ஸ் இருக்காது, ஏதோ ஒரு தொல்லைகள் என்பது நமக்கு வந்து நடந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, சுக்கிரன் பரணி பூரம் பூராட நட்சத்திரங்கள் உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருந்தால் வேற என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக எந்த இடங்களையுமே வந்து இருக்க முடியாது. ஏன்னா சுக்கிரன் தான் வந்து அதாவது சுகபோகத்துக்கு உண்டான ஒரு கிரகம். இந்த நம்மளுடைய சுகபோகங்கள் என்பது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அதாவது வீடுகள், நம்ம போகிற டிராவலில் பண்ணக்கூடிய வாகனங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க ஏஜி அது இது அந்த மேக்னட்டா? ஓ சரி சரி, இல்லை அதை நீங்கள் கையில் வச்சுக்க சொல்லுங்கள் இப்போதைக்கு, அப்புறம் தேடி எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுகபோகங்கள் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகும். ஆணாக இருந்தால் மனைவியால் மனைவியிடம் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் வந்து கெடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னுடைய கணவரிடம் நம்ம இருந்து பெறக்கூடிய சுகபோகங்கள் வந்து டிஸ்டர்ப் ஆகும். நிறைய பெண்கள் கோச்சிக்கிறாங்க இல்லையா, வேலை வேலை வேலைன்னே போயிடறாரு, வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போறதே கிடையாது, எந்த வித என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது, அம்மா வீட்டுக்கு வர சொன்னா வரமாட்டேன்றாரு, ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் எங்கேயுமே வரமாட்டேன்றாரு. ஸோ இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் இருந்ததுதான் நிச்சயமாக அந்த ஜாதகத்துல கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் என்பது பாதிக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கிறோம், ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகிறோம், ஒரு மால் போகிறோம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சுக்கு போகிறோம், ஸோ ஒரு தேட்டர் போகிறோம். ஸோ எந்த இடங்கள் போனாலும் நம்ம வந்து அந்த நம்ம எதுக்காக போகிறோமோ அதை வந்து முழு நிறைவாக அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பாதிப்புகள் என்பது உருவாகும். குறிப்பாக இந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காயை வந்து தயவுசெய்து சாப்பிடாதீங்க. இந்த பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், விட்டமின் சி நிறையா இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டாக்க எல்லாருக்குமே வந்து எல்லா வியாதிகளும் குணமாகும்பாங்க. பொதுவாக வந்து இந்த சுக்கிரன் பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில், அது குறிப்பாக வந்து நோய்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனால் வரக்கூடிய வியாதி வந்து சுகர் நோய். அப்போ சுகர்ல வந்து ஏதாவது ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்னா நிச்சயமா வந்து சுக்கரனால தான் அந்த பாதிப்பு வந்து வந்திருக்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கெட்டு போயிருந்தால் தான் சுகரே வந்து வரும். ஸோ அதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. இந்த சிறுநெல்லி, பெரிய நெல்லிக்காய், எலுமிச்சப்பழம், காளான், மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை, சிவப்பு பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, சோயா பீன்ஸு, தேன், ஏலக்காய், ஸோ வந்து இந்த மாதிரி உணவுகளை எல்லாம் முடிஞ்சளவு வந்து கம்மி பண்ணிக்கணும். சரிங்களா? கம்மி பண்ணீங்கன்னா தான் சுகரும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது வந்து ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து மாறலாம். ஆனால் மேஜராக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து இந்த சுக்கிரனால் வரக்கூடிய சுகா சுகர் வியாதி இருப்பவர்கள் இந்த உணவுகள்லாம் வந்து சுக்கிரனுக்கு உண்டான உணவுகளை எல்லாம் வந்து முடிஞ்சளவு கம்மி பண்ணிக்கணும். இந்த இனிப்பு வகைகள்லாம் வந்து கம்மி பண்ணிக்கணும் ஆட்டோமேட்டிக்காக.
அதே போல இந்த சுகர் நோய்க்கு வந்து நீங்க வந்து டெஸ்ட் எடுக்கும்போது நீங்க பாட்டுக்கு வந்து டெய்லிலாம் வந்து தயவுசெய்து வந்து டெஸ்ட் எடுக்காதீங்க. ஒரு நல்லா திடகாத்திரமா சுகர் இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கிறவருக்கு கூட நீங்க வந்து டெய்லி டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதே வந்து சில நாட்களில் வந்து அளவு வந்து அதிகமாக காட்டும். ஒரு லோ சுகரோ அல்லது வந்து ஹை சுகரோ நிச்சயமா வந்து காட்டும். நீங்க வந்து சுகர் பேஷண்டா இருந்துக்கிட்டு டெய்லி வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கிறதுலாம் வந்து இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். ஏன்னா இந்த சுக்கிரன்ற கிரகம் ஜாதகத்துல உங்களுக்கு வந்து நோயை தருது. அதே நேரத்துல கோச்சாரத்துல கவனிச்சிங்க அப்படின்னா அவர் வந்து என்னன்னா ஒரு பதினேழு நாளைக்கு ஒரு வாட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு இருபது நாளைக்கு ஒரு வாட்டி நட்சத்திரங்கள் வந்து மாறி மாறி வந்துட்டே இருப்பார். அவர் வந்து டிராவல்ல இருக்கார், சுத்திட்டே இருக்கார் கோச்சாரத்துல. அப்படி வரும்போது உங்களுடைய பாவ கணக்கு புண்ணிய கணக்குகளுக்கு தகுந்த மாதிரி நட்சத்திரங்கள் மாறும்போது பலனும் வந்து மாறும். நீங்க பாட்டுக்கு வந்து டெய்லியும் வந்து நான் வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னா கரெக்டான ரிப்போர்ட் வந்து கிடைக்காது. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்க நீங்க பிறந்த கரணத்தின் அடிப்படையில், இப்போ நீங்க உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பவகரணத்துல பிறந்திருக்கீங்கன்னா அவன் மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் இருக்கும் போதோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவகரணம் நடைமுறையில் இருக்கும்போது நீங்க வந்து சுகர் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டான ரிப்போர்ட் வந்து காட்டும். உங்களுடைய யோகத்தின் அடிப்படையில் எடுக்கலாம், உபயோகத்தின் அடிப்படையில் எடுக்கலாம், கரணத்தின் அடிப்படையில் எடுக்கலாம். அது வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம அந்த டைம் வந்து அந்த யோகமான நேரம் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வீட்டில் டெஸ்ட் டெஸ்ட் எடுத்தாலும் சரி, லேப்ல போய் டெஸ்ட் எடுத்தாலும் சரி, ஒரு மருத்துவரை சந்திச்சாலும் சரி, மருந்து வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி நேரங்களில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து கரெக்டான அளவில் காட்டும், மருந்து மாத்திரைகளை சரியாக வேலை பார்க்கும், ரிசல்ட்டும் நமக்கு வந்து கை மேலே வந்து கிடைச்சிடும். சரிங்களா? இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் இதையெல்லாம் பயன்படுத்தி பலன்கள் எடுக்கக்கூடிய இந்த திதியோகரண ஜோதிட முறையில் வந்து பேசிக் கிளாஸ் நீங்கள் வந்து ஜாதகம்லாம் வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து பலன்கள்லாம் வந்து சொல்ல வேண்டாம், அதை சம்பாதிக்க வேணாம், சொல் தொழிலெல்லாம் பண்ண வேண்டாம், அல்லது வந்து நானே எங்களுக்கு வந்து ஜாதகம் பார்த்துக்கிறேன், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் நிறைய படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒரு அஞ்சு வகுப்புகள் பத்து வகுப்புகள் வந்தால் தான் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். இல்லை எனக்கு வந்து என்னன்னா என் உடம்பு நல்லா வச்சுக்கணும், என் கூட இருக்கிறவங்களுடைய உடம்பு நல்லா வச்சுக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை இந்த நோய் இருக்கு, இதுக்கு நான் வந்து என்ன மாதிரி மருந்து எடுத்துக்கணும், என்ன உணவு சாப்பிடணும், எந்த உணவு சாப்பிடக்கூடாது, எந்த கோயில் போகணும், எந்த கோயில் போகக்கூடாது, எந்த நாளில் வந்து மருத்துவரை சந்திச்சா நல்லது, எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்தால் நல்லது. ஏன்னா மருந்து மாத்திரைகள் நிறைய இருக்கு இல்லையா? அலோபதி இருக்கு, சித்தா இருக்கு, ஹோமியோபதி இருக்கு, ஆயுர்வேதிக் இருக்கு, யுனானி இருக்கு, பச்சிலை இருக்கு, பாட்டி வைத்தியம் இருக்கு, வர்மா இருக்கு, அரோமா இருக்கு, ஹீலிங் தெரப்பி இருக்கு, இப்படி நிறைய இருக்கு இல்லையா? அப்ப எந்த மருத்துவ முறைகள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணும்? இந்த மாதிரி நீங்க வந்து என்னன்னா ஜோதிடம் படிக்கணும், ஜோதிடர் ஆகணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நான் உங்ககிட்ட கிளாஸ்க்கு வரேன் ஒரு பத்து நாள், எனக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னா கிளியரா நீங்க வந்து அதை பத்தி வந்து தெரிஞ்சுக்க முடியும். கட்டணங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான். இன்னைக்கு வந்து நீங்க வந்து ஒரு பிரபலமான ஜோசியர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மூவாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் வந்து வாங்குவாங்க. ஸோ வந்து என்னன்னா ஒரு பத்து நிமிடங்கள் அல்லது இருபது நிமிடங்கள் வந்து பலன் சொல்லுவாங்க. மீண்டும் வந்து நீங்க அவர்கிட்ட பேசணும் அப்படின்னா மீண்டும் நீங்க வந்து பணம் கட்டணும். அப்படிதான் இன்னைக்கு வந்து சூழல்கள் வந்து இருக்கு. நம்மகிட்ட அப்படி கிடையாது. நீங்க ஒரு ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துட்டு கிளாஸ்க்கு வந்தீங்கன்னாவே நீங்கள் வந்து ஏ டு இசட் வந்து உங்களை பற்றி உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகம் நல்லா இருக்குது, எதெல்லாம் கெட்டு போயிருக்கு, எந்த கிரகம் நோயை தருது, எப்போ அதிகமாகும், எப்போ கம்மியாகும், எப்படி அதை வந்து கட்டுப்படுத்தணும், என்ன கோயில் போகணும், இப்படி ஒரு சர்வீஸ் தான் நீங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ படிக்க விரும்புனீங்க அப்படின்னாலும், ஜாதகம் பார்க்க விரும்புனீங்க அப்படின்னாலும் nine three eight double four triple two nine eight தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு இந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். படிக்கிறதுக்கு ரேட் ரீசனபிளாக தான் இருக்கும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் குறைந்த கட்டணமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ யார் யாருக்கெல்லாம் பாதிப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன பாதிப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக வந்து இப்போ வந்து திருமண வாழ்க்கையில பாதிப்பு இருக்கு, எதுக்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. என்னுடைய மேரேஜ் லைஃப்ல பாதிப்பு வந்து போயிட்டு இருக்கு, அப்போ சுக்கிரன் கண்டிப்பாக கெட்டு போயிருப்பாங்க. எனக்கு சுகர் நோய் இருக்கு, கண்டிப்பாக உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் கெட்டு போயிருப்பாங்க. கரெக்டா? இப்போ வந்து ஸ்ரீதேவி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பரணி அந்த அந்த நட்சத்திர தோஷத்தை வந்து எந்த கோயிலில் போய் சரி பண்ணிக்கணும், பூரத்துக்கு வந்து என்ன கோவில், பூராடத்துக்கு என்ன கோவில், மூணுமே டீட்டெயிலாக எழுதி போடுவாங்க. எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க, நீங்களும் பயன்படுத்துங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வேற யாருக்கு வேணாலும் கொடுங்க. நிச்சயமா அவங்க வந்து கோயில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அதனால வந்து கை மேல பலன் வந்து கிடைக்கும். உங்களையும் வந்து கண்டிப்பா வந்து பாராட்டுவாங்க. சரிங்களா? இப்போ நீங்க எழுதி போடலாம்.
பரணி நட்சத்திரம்.
ஆ, பரணி. இந்த பரணிக்கு உண்டான பரிகார கோவில் வந்து மயிலாடுதுறை மாவட்டத்துல
மயிலாடுதுறை
மயிலாடுதுறை மாவட்டத்துல நல்லாடை அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர்.
நல்லாடை.
நல்லாடை அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர்.
ஓகே
ஓகேவா?
ஓகே.
இப்ப பரணியினுடைய தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்றோம்னா என்னைக்கு போனா நல்லது?
தைத்துளை கரணத்துக்கு போகலாம்.
ம்
அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா சௌபாகியம் வியா சௌபாகியம் சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம். கேக்குதா?
ஆ
சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம் தைத்துளை கரணம். இது நடைமுறையில இருக்கும்போது, அதாவது கோச்சாரத்துல நடைமுறை அன்று நீங்க இந்த மயிலாடுதுறையில இருக்கக்கூடிய நல்லாடு அக்னீஸ்வரர் கோவிலுக்கு ஆஹ் போகலாம். அப்போ போகும்போது இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான ஆஹ் இது தோஷம் நீ நீங்கி உங்களுக்கு வந்து இதோட தோஷ நிவர்த்தி கிடைக்கும்.
ரைட். இப்போ அடுத்தது பூரம் நட்சத்திரம்.
ஓகேங்களா? பூரம் பூரம்
பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகார கோவில் வந்து புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவரங்குளம், திருவரங்குளம்
திருவரங்குளம்,
ஆ திருவரங்குளம் அங்க இருக்கக்கூடிய அரங்குலநாதர்,
அறங்குளம் நாதர், அறம்
குலநாதர்
குலநாதர்.
ரைட்டுங்களா? இப்போ அடுத்தது அடுத்த நட்சத்திரம்
ஆஹ் பூராடம்.
பூராடம். பூராடத்துக்கு வந்து திருச்செங்கோடு மலை மேல் இருக்கக்கூடிய
திருச்செங்கோடு
மலை மேல் இருக்கக்கூடிய
ம் மலை மேலே
அர்த்தநாரீஸ்வரர்.
அர்த்தநாரீஸ்வரர்.
ஓகேவா?
சார், இப்போ வந்து ஒரு கமெண்ட்ல கேட்டிருக்கிறாங்க, கிருத்திகை நட்சத்திரத்துல அவங்களுக்கு தோ ஒரு கிரகம் இருக்கு, அதுல ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அதுக்கு ரிசல்ட் இருக்கான்னு கமெண்ட்ல கேக்குறாங்க.
ஆ கிருத்திகை அது வந்து அடுத்தது வரப்போகுது இல்லையா?
கிருத்திகை அடுத்தது வரப்போகுது, அப்போ வெயிட் பண்ணுங்க.
அடுத்தது வரப்போகுது,
நீங்க கமெண்ட்ல கேட்டிருக்கிறீங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போ பரணி பூர பூராடம் இந்த நட்சத்திரத்துல உங்களுக்கு ஒரு கிரகம் நின்னோம். இது சுக்கர்னால இப்போ நீங்க ஜாதகம்லாம் இல்லை, ஆனா வந்துட்டு உங்களுக்கு ஒரு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குது, வாக்கிங் எல்லாம் போறேன். இப்போ இன்னைக்கு ஒரு சூட்சமா சார் வந்து சொல்லாம சொல்லிட்டாரு, கவனிச்சிங்களா? இப்ப பொதுவா நான்லாம் வந்துட்டு எங்க வீட்டுல நிறைய பேத்துக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட் உண்டு. அப்ப அவங்ககிட்ட எல்லாம் சொல்லுவேன், இது ஆம்லா ஜூஸ் எடுத்துக்கோங்க, அதுல வந்து நல்ல இது இருக்குது, அதனால நெல்லிக்காய் சாப்பிடுங்க. நெல்லிக்காய்ங்கிறது சாப்பிட்டா எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லுவோம். ஆனா ஜாதக ரீதியா பாத்தீங்கன்னாலும் சரி, அந்த இதோட இது பாருங்க, பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான ஃபுட்டு தான் வந்து நெல்லிக்காய். ஸோ அந்த நெல்லிக்காவை நம்ம வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட ப்ராப்ளம்ஸ் வந்து அதிகம்தான் ஆகுமே ஒழிய கம்மியாக வாய்ப்பில்லை. இன்னைக்கு இந்த சூட்சமத்தை சொல்லி கொடுத்த ஐயாவுக்கு வந்து நான் அதுக்கு ஸ்பெஷல் thanks சொல்லி கொடுக்க சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்ப நீங்க நேயர்கள் இன்னைக்குனாலும் இந்த வீடியோவை என்னைக்கு பார்த்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில அவங்க குடும்பத்துல சுகர் கம்ப்ளைண்ட்னால அவதிப்படக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. ஸோ அதுக்காக நான் சாருக்கு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஓகே.
அழிச்சிடலாம். அடுத்தது பார்க்கலாம்.
ம்.